ஒரு தனியார் பள்ளியின் நிர்வாகம் யார்கிட்ட இருக்கு?
மேனேஜ்மெண்ட்டு.
மேனேஜ்மெண்ட்
அந்த ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட்டு, ட்ரஸ்ட்டு இவங்கக்கிட்ட தான் இருக்குது.
அப்ப அரசு பள்ளியின் நிர்வாகம் அரசு கிட்ட தான் இருக்கா?
அரசுக்கிட்ட இருக்கு.
ஆ, HM, ஹெட்மாஸ்டர்.
ஆ, head master head master கிட்ட.
ம்.
அந்த ஸ்கூல் ஹெச்எம் தான்.
யார் சொன்னா?
அவங்க தானே அங்கே ஹெட்டாக இருக்காங்க. அவங்களோட கண்ட்ரோலில் தானே அந்த ஸ்கூல் இருக்கும்ல. ஹெச்எம்மோட கண்ட்ரோலில் தானே இருக்கும்.
அவங்களுக்கு தான் அவங்களுக்கு தான் ஃபண்டு போகுது, அவங்க தான் அதை மேனேஜ் பண்ணுறாங்க.
பெற்றோர்கிட்ட தாங்க இருக்கு. உங்ககிட்ட தான், நம்ம கிட்ட தான்.
அது எப்படி?
பள்ளி மேலாண்மை குழுன்னு ஒன்னு இருக்கே, தெரியுமா?
இல்லை,
தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் இருபது பேர் கொண்ட பள்ளி மேலாண்மை குழுன்னு ஒரு குழு இருக்கு. ஆங்கிலத்தில் schoolmanagementcommittee, சுருக்கமா smc சொல்லுவாங்க. இது பெரும்பான்மையாக பெற்றோர்களை கொண்ட குழு. அந்த இருபது பேர்ல பதினைந்து பேர் அந்த பள்ளியில் படிக்கும் குழந்தைகளோட பெற்றோர்கள்தான். அந்த குழுவிற்கு தலைவரும் ஒரு பெற்றோர்தான். சட்டப்படி இந்த குழுதான் அந்த பள்ளி முழுக்க மேலாண்மை செய்யணும். அந்த பொறுப்பு, கடமை, பணி இந்த குழுவிற்கு தான் உள்ளது.
உண்மையாகவே இருக்கா?
ஆமா. எனவே ஒரு அரசு பள்ளிக்கு நிர்வாகத் தலைமை என்பது அதன் தலைமை ஆசிரியர் இல்லை, பெற்றோர்களின் தலைமையிலான பள்ளி மேலாண்மை குழுதான். லிங்கை கிளிக் பண்ணி முழு காணொலியும் பாருங்க. மிக பெரும் மாற்றத்துக்கான காணொலி. உடனே பாருங்க.